அஸ்லாமுக்கும் வரஹத்துல்லாஹி வபர்காத்து அன்புமிக்க அல்லாஹி நல்லடியார்களை சகோதர சகோதரிகளை இவ்வுலகில் வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதனும் ஒவ்வொரு விஷயத்தை தேடி அடைகிறான் எங்கே நிம்மதி எங்கே நிம்மதி பொருளாதாரம் கல்வி பதவி சாதனை என்று ஒவ்வொருவரின் தேடலிலும் வித்தியாசப்படுகிறது இதில் அனைவரும் தேடக்கூடிய தேடல் நிம்மதி என்பதே ஆகும் மன நெருக்கடி இல்லா வாழ்வில் சந்தோஷங்கள் நிறைந்த நிம்மதியே அனைத்து மனிதர்களும் தேடி இன்ஷா அல்லாஹ் அனைத்து நபர்களுக்கும் நிம்மதி கிடைப்பதற்கு நாம் துவா செய்வோமாக நிம்மதி எங்கே இருக்கிறது என்ற கேள்விக்கு பதிலை தேடி அடைபவன் ஒரு கட்டத்தில் அது பொருளாதாரத்தில் இருக்கிறது என்று தவறாக நினைத்துக் கொள்கிறார். கோடிகளில் புரண்டு கார் பங்களா என பொருளாதாரத்தில் தன்னிறைவடைந்த தனவந்தர்களை பார்த்து இவர்களது வாழ்க்கை எத்தனை நிம்மதியானது என்று பிரமிக்கிறான் பொருளாதாரத்தில் கீழ் நிலையுள்ளவன் எங்கே நிம்மதி என்ற கேள்விக்கு பொருளாதாரத்தில் என்ற தவறான விடையை பெற்றவன் அதை தேடுவதற்காக கண்கள் மூடி ஓடுகிறார் சிலர் அந்த பொருளாதாரத்தில் பொருளாதாரத்திற்காக குடும்பத்தை பிரிக்கிறார்கள் குழந்தைகளை பிரிக்கிறார்கள் உற்றார் உறவினர் என்று அனைவரையும் துறந்து வெளிநாடுகளுக்கு பயணம் மேற்கொண்டு வாழ்நாளில் முக்கால்வாசியை கழித்து ஊர் திரும்புகின்றனர் சிலர் உள்நாட்டில் இருந்தாலும் பொருளாதாரத்தை தேடுவதையே வாழ்வில் மையமாக கொண்டு குடும்பத்தோடு அன்புடன் நேரம் கழிக்காமல் மனதார் தூரமாக இருப்பவர் இப்படி பல்வேறு இன்னல்களை எல்லாம் சந்தித்து வாழ்வின் பிற்பகுதியில் நிம்மதியான வாழ்க்கையை வாழலாம் என்று பொருளாதாரத்தை தேடி கண்மூடி ஓடியவன் கடைசியில் கண்கள் திறந்து பார்க்கும்போதுதான் நிம்மதி என்பது பணம் கொடுத்து வாங்கும் பொருள் அல்ல என்ற வாழ்வின் யதாதாரத்தை அவன் புரிந்து கொள்கிறான் மனைவி மக்களோடு அனுபவிக்கும் சந்தோஷங்களை எல்லாம் இழந்து இறுதி வரை நிம்மதி கிடைக்கவில்லை என்று உணர்கிறார் பொருளாதாரத்தில் கீழ்நிலையில் உள்ளவள் உள்ளவன் மேலுள்ளவனை பார்த்து இப்படி நினைக்கிறான் எனினில் மேலுள்ளவன் கீழ் உள்ளவனை பார்த்து சந்தோஷமாக ஆரோக்கியமாக குடும்பத்தில் சச்சரவுகள் ஏதுமின்றி நிம்மதியாக வாழுகிறான் என்று நினைப்பார் இன்ஷா அல்லா அடுத்த பதிவில் காணுவோமாக அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வபர்காத்து